வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். குரேஷியாவில் அரசுமுறை பயணம் மேற்கொள்ளும் முதலாவது இந்திய பிரதமர் என்ற பெருமை தமக்கு கிடைத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் பதிமூன்று கோடிக்கும் கூடுதலான விவசாயிகளை சென்றடைந்ததாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் பயன்பெறும் மத்திய அரசு பணியாளர்கள் பணிக்கொடை பெற தகுதி பெறுவார்கள் என்று மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்தர் சிங் கூறியுள்ளார். ஈரான் இஸ்ரேல் இடையான மோதல் ஆறாவது நாளாக இன்றும் நீடிக்கிறது. ஆசிய ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். குரேஷியாவில் அரசுமுறை பயணம் மேற்கொள்ளும் முதலாவது இந்திய பிரதமர் என்ற பெருமை தமக்கு கிடைத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அரசுமுறை பயணமாக குரேஷியா சென்றடைந்த பிரதமர் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை தெரிவித்துள்ளார். விமான நிலையத்தில் தம்மை வரவேற்றதற்காக குரேஷிய பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்த பயணத்தின் போது இந்தியா குரேஷியா இடையே பல்வேறு முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அறிவியல் தொழில்நுட்பம், வேளாண்மை, கல்வி, கலாச்சாரம் ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான ஒப்பந்தங்களும் இதில் அடங்கும் என்றும் அவர் மேலும் கூறுகிறார். வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் பதிமூன்று கோடிக்கும் கூடுதலான விவசாயிகளை சென்றடைந்ததாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாடு முழுவதும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் இந்த இயக்கம் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்தார். வேளாண் விஞ்ஞானிகள் நவீன தொழில்நுட்பங்களின் பயன்பாடு மற்றும் ஆராய்ச்சியின் பலன்கள் குறித்து விவசாயிகளிடம் நேரடியாக எடுத்துரைத்ததாக அவர் கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான தொலைநோக்கு பார்வைக்கு வலு சேர்க்கும் வகையில் இந்த இயக்கம் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் தெரிவித்தார். பழங்குடியினர் அதிகமாக வசிக்கும் மாவட்டங்களில் அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகள் இந்த இயக்கத்தின் கீழ் நடத்தப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த இயக்கம் முடிவடைந்த போதிலும் விஞ்ஞானிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் விவசாயிகளை நேரடியாக சந்திப்பது தொடரும் என்றும் திரு சிவராஜ் சிங் சௌகான் கூறினார். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் பயன்பெறும் மத்திய அரசு பணியாளர்கள் பணிக்கொடை பெற தகுதி பெறுவார்கள் என்று மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்தர் சிங் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பணியாளர்களின் கோரிக்கையை ஏற்று இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதன் மூலம் மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய பலன் முரண்பாடுகள் களையப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார். அரசு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்களை பூர்த்தி செய்வதற்கு உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் திரு ஜிதேந்தர் சிங் தெரிவித்தார்.
தேசிய நெடுஞ்சாலைகளில் அமைந்துள்ள சுங்கச்சாவடிகளில் ஃபாஸ்டேக் கட்டணமாக ஆண்டுக்கு மூவாயிரம் ரூபாய் பாஸ் வழங்கும் திட்டத்தை அறிவித்ததற்காக மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், தேசிய நெடுஞ்சாலைகளில் பயணம் செய்வோர்களுக்கான செலவை இது குறைக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச தரத்திற்கு இணையாக சாலை கட்டமைப்பு வசதிகளை மத்திய அரசு ஏற்படுத்தி வருவதாகவும் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். ஈரான் இஸ்ரேல் இடையான மோதல் ஆறாவது நாளாக இன்றும் நீடிக்கிறது. இரு நாடுகளும் பரஸ்பரம் ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. ஈரானில் உள்ள ஆயுத உற்பத்தி ஆலைகளை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் இதற்காக பயன்படுத்தப்பட்டதாக இஸ்ரேல் அரசு கூறியுள்ளது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஈரான் அதிநவீன ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்குதல்களை நடத்தியதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று ஈரான் எச்சரித்துள்ளது. இதற்கிடையே ஈரானிலிருந்து இந்தியர்களை அழைத்து வரும் முதல் சிறப்பு விமானம் நாளை அதிகாலை இரண்டு மணி அளவில் புதுதில்லி வந்து சேரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐ என் எஸ் அர்னாலா போர்க்கப்பல் கடற்படையில் இன்று இணைக்கப்பட்டது. விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற இதற்கான நிகழ்ச்சியில் முப்படைகளின் தளபதி ஜெனரல் அனில் சௌகான் முன்னிலையில் இந்த போர்க்கப்பல் இணைக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். எதிரி நாட்டு நீர்மூழ்கி கப்பல்களை அழிக்கும் திறனை கொண்டது ஐ என் எஸ் அர்னாலா என்று பாதுகாப்புத்துறை கூறியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
பாதுகாப்பு தளவாடங்களை உற்பத்தி செய்யும் பொதுத்துறை நிறுவனங்கள் வலுப்படுத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். இன்று புதுதில்லியில் இந்திய நிறுவன சட்ட சேவை, பாதுகாப்பு விமான தர உறுதி சேவை மற்றும் மத்திய தொழிலாளர் சேவை பயிற்சி அதிகாரிகளிடையே கலந்துரையாடுகையில் அவர் இவ்வாறு கூறினார். தனியார் நிபுணத்துவத்தையும் பயன்படுத்திக் கொண்டு பொதுத்துறை நிறுவனங்களை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் குடியரசுத் தலைவர் கேட்டுக் கொண்டார். நாடு விரைவான பொருளாதார வளர்ச்சியை கண்டு வருவதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி கூறியுள்ளார். செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்துள்ள அவர், வருடத்திற்கு ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் என்ற அளவில் பொருளாதார வளர்ச்சி உள்ளது என்று கூறினார். ஈரான் இஸ்ரேல் மோதல் காரணமாக பெட்ரோல் மற்றும் டீசல் தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்பு இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். பெட்ரோலிய பொருட்கள் போதிய அளவு கையிருப்பில் உள்ளதாகவும் திரு ஹர்தீப் சிங் பூரி கூறினார். சாகித்ய அகாடமியின் நடப்பாண்டிற்கான யுவ புரஸ்கார் விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. தமிழில் திரு லட்சுமிகர் எழுதிய கூத்தொன்று கூடிற்று என்ற சிறுகதை தொகுப்பிற்கு வழங்கப்பட்டுள்ளது.
இந்த விருது தமக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று திரு லட்சுமிகர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமியோட யுவ புரஸ்கார் என்னுடைய சிறுகதை தொகுப்பான கூத்தொன்று கூடிற்கு கிடைச்சதுல வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு சிற்றிதழ்கள்ல தொடர்ந்து இயங்கக்கூடியவனா இது வந்து எனக்கு வந்து இன்னும் ஒரு பெரிய அங்கீகாரம்னு நினைக்கிறேன் நான். இது வந்து இன்னும் இந்த விருது மூலியமா இன்னும் விஸ்தாரமான ஒரு வாசகர் போக்கையும் இன்னும் தமிழ் மொழியில வீரியமா இயங்கக்கூடிய ஒரு ஒரு கவனமான ஒரு பார்வையையும் விருது வந்து எனக்கு அளிக்குதுங்கிறதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சர்வதேச யோகா தினம் வரும் சனிக்கிழமை கொண்டாடப்படுவதையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்று யோகா பயிற்சியாளர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். யோகா பயிற்சி உடல்நலன் மட்டுமின்றி மனநலனையும் சீராக பராமரிக்க உதவிடும் என்று கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த யோகா பயிற்சியாளர் பேராசிரியர் முத்துக்குமார் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இந்த யோகா என்பது மூச்சு பயிற்சி, பிராணாயாமா, உடற்பயிற்சி, முத்ராஸ் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அதை நம்ம எது பயன்படுத்துறோம்னா, உடற்பயிற்சி செய்வதன் மூலம் உடலுக்கும், தியானத்தின் மூலம் மன அமைதியையும், மூச்சு பயிற்சி செய்வதனா நம்ம உடலுக்கு நோயில்லாம வாழலாம், மன அமைதியாக வாழலாம். மன அமைதியின் மூலம் வேலைகளையும் நாம் ஒழுங்கா செய்ய முடியும். மனதுக்கும் உடலுக்கும் உள்ள ஒத்த இசைவுதான் நம்முடைய யோகா என்று சொல்லக்கூடியது. இந்த யோகா உலக அளவில் இன்று பரவி எல்லா மக்களுக்கும் நோய் இல்லாமல் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கும் தன்னை பக்குவப்படுத்திக் கொண்டு மன அமைதியோடு வாழ இந்த யோகா பெரிதும் பயன்படுகிறது. இது அனைத்து சார் மக்களும் சின்ன குழந்தையிலிருந்தே இந்த யோகா பயிற்சியை கொடுத்து வந்தால் அவருடைய படிப்பு, கல்வி மிக முன்னேற்றமாக இருக்கும். இந்த பயிற்சிகள் அனைத்தும் எடுத்து வருகின்ற மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெற்று சமுதாயத்துக்கு நல்ல மாணவர்களாக உருவாக வாய்ப்பு இருக்கிறது.
சேலம் மாவட்டத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்ற கல்லூரி மாணவிகள் யோகா பயிற்சியிலும் ஈடுபட்டனர். பெண்கள் உடலை சீராக பராமரிப்பதற்கு யோகா பயிற்சி உதவிகரமாக உள்ளது என்று இதில் பங்கேற்ற ஒருவர் தெரிவித்தார்.
பெண்களுக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட் அப்படின்னா, இந்த மாதவிடாய் பிரச்சனைலாம் இருக்கும், நிறைய பிரச்சனை, இந்த மாதிரி ஆஸ்துமா பிரச்சனை, உடல் பிரச்சனை, மூச்சு பிரச்சனை, நிறைய பிரச்சனை இருக்கும். யோகா பண்ணுறப்ப எல்லாமே க்யூர் ஆகும், ஸ்ட்ரென்த்தாக இருக்கலாம், மன வலிமையும் ஏற்படும், எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லும் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். யோகா வந்து டெய்லி காலையில் மார்னிங் டைம் பண்ணுறதுனால நிறைய பெனிஃபிட் இருக்குது. அது மூலிமா நம்மளால் எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்னாலையும் ரிலீஸ் ஆகிக்கலாம், ரிலாக்ஸும் பண்ணிக்கலாம், எந்த ஒரு டென்ஷனும் இருக்காது. யோகா வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு பெண்களுக்கு வலிமையும் தருது.
ஆசிய ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மலேசியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் பதினொன்று மூன்று, பதினொன்று ஒன்று, பதினொன்று நான்கு என்ற செட் கணக்கில் ஜப்பானின் டொமோட்காவை வென்றார். ஆசிய பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஹர்ஷித் சௌத்ரி இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். கெய்ன்ஸ் கோப்பைக்கான செஸ் போட்டியின் ஆறாவது சுற்று முடிவில் இந்தியாவின் கொனேர் ஹம்பி கூடுதல் புள்ளிகளுடன் முதலிடத்தில் நீடிக்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். குரேஷியாவில் அரசுமுறை பயணம் மேற்கொள்ளும் முதலாவது இந்திய பிரதமர் என்ற பெருமை தமக்கு கிடைத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார்.
வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் பதிமூன்று கோடிக்கும் கூடுதலான விவசாயிகளை சென்றடைந்ததாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் பயன்பெறும் மத்திய அரசு பணியாளர்கள் பணிக்கொடை பெற தகுதி பெறுவார்கள் என்று மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்தர் சிங் கூறியுள்ளார். ஈரான் இஸ்ரேல் இடையான மோதல் ஆறாவது நாளாக இன்றும் நீடிக்கிறது. ஆசிய ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.